Hello everyone. Anemia இருக்கிற பேபிஸோட பேரண்ட்ஸ் கிட்ட கொஞ்சம் அயன் கண்டென்ட் இன்க்ரீஸ் பண்ணுங்க டயட்டில் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மோஸ்ட்டாக கேட்குறது அப்போ டேட்ஸ் கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ டேட்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் டேட்ஸ் இருக்குது. இதில் பிளாக் டேட்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த வகையான டேட்ஸில் மட்டும் கொஞ்சம் அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு 100 grams of dates, black dates கொடுத்தீங்கன்னா அபவுட் ஒரு 110 milligrams of iron வந்து அந்த பிளாக் டேட்ஸில் இருக்குது. மற்ற டேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமலாக 0.5 மில்லிகிராம் அளவுக்கு அயன் கண்டென்ட் இருக்கிற டேட்ஸ் கூட நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ என்ன டேட்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அயன் சோர்ஸ் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனாக இருந்தால் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டயட் வந்து சோயாபீன் தான். சோயாபீனில் தான் வெஜிடேரியன் சோர்ஸில் ரொம்ப அதிகமான அயன் கண்டென்ட் இருக்குது. இது போக முருங்கைக்கீரையில் ரொம்ப அதிகமான அயன் கண்டென்ட் இருக்கும். ஸோ சோயாவே சோயா சங்க்ஸ் அப்படின்னு சொல்லி வருது, அதுலேயும் அயன் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது போக மற்ற நவதானியங்கள், நட்ஸு இதெல்லாமே எடுக்கிறதுலையும் அயன் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதை விட பெட்டர் சோர்ஸ் இது வந்து வெஜிடேரியனாக இருந்தால் இது த்ரூவாக தான் நம்ம அயன் கண்டென்ட்டை ஆட் பண்ண முடியும். நான்வெஜ் சோர்ஸு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன்.